அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. அனைவருக்கும் இனிய சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மிக மிக அற்புதமான ஒரு எளிமையான அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த முருகனோட வழிபாடை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி திதி. சஷ்டி அப்படின்னாலே அந்த திதியானது முருகக் கடவுளுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான நாள். இதுல என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய இந்த குரோதி ஆண்டு எந்த கிரகத்தோட ஆதிக்கத்தின் கீழ் பிறந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் கிரகத்தோட ஆதிக்கத்தின் கீழ் தான் இது பிறந்திருக்குது. செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவங்க 2 பேர், முருகக் கடவுளும் துர்க்கை அம்மனும். அந்த முதல் நாள்ல சஷ்டி திதி அமைந்திருப்பது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாகும். அதனால இன்று 4 மணி வரைக்கும் தான் சஷ்டி திதி இருக்குது அப்படின்னாலும் இன்று இரவுக்குள் நீங்க செய்ய வேண்டிய மிக எளிமையான ஒரு வழிபாட்டு முறை என்ன அப்படிங்கிறத நான் இப்ப உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் காலையிலே சஷ்டி திதிக்காக வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. முடியாதவங்க இன்று மாலை நேரத்துல கூட நீங்க வெற்றிலை தீப வழிபாடு செய்யலாம். ஏன்னா புத்தாண்டு அதுவுமா வளர்பிறை சஷ்டி திதி இருப்பதனால நம்ம இன்றைய தினம் வெற்றிலை தீப வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்க வெற்றிலை தீப வழிபாடு செய்யும் போதே வெற்றிலையை வைத்து நீங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான மற்றொரு எளிமையான வழிபாடு என்ன அப்படின்னு தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன். நீங்க காலையில வெற்றிலை தீபம் ஏற்றி இருந்தாலும் பரவாயில்ல, மாலை நேரத்துல நீங்க இந்த வெற்றிலை வழிபாடை நீங்க அவசியம் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. அதே நேரத்துல இந்த ஆண்டு நமக்கு தொட்டது அனைத்தும் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த முதல் நாள் அன்னைக்கு நம்ம முருகன் கிட்ட வேண்டி இதை செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு அனைத்தும் சாத்தியமாகும். ஏன்னா இந்த வருடம் முழுவதும் நம்ம முருக கடவுளை தான் வழிபடணும். எத்தனை குறைகள், எத்தனை பிழைகள், எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவள் நீ குரு பொறுப்பது உன் கடன் அப்படின்னு சொல்றாங்க. அது 100க்கு 100 உண்மையான வார்த்தைங்க. நம்ம எவ்வளவோ பிழைகள், எவ்வளவோ குறைகள், தவறுகள் செய்தாலும் அப்பா முருகா என்னை காப்பாத்து அப்படின்னு நம்ம முருக கடவுளை நாடும் பொழுது பெத்தவங்க எப்படி குழந்தைகளை கைவிடாம பாதுகாக்கிறாங்களோ அதே மாதிரியே முருகனும் கைவிடாம பாதுகாப்பான். இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி பயனடைந்தவர்கள் 1000 பேர் எனக்கு தெரியுங்க. அவ்வளவு நன்றி கடனோட இன்னைக்கும் நான் ஏத்துறேன், எனக்கு நடந்து முடிஞ்சிருச்சு, நான் வீடு வாங்கிட்டேன், கிரகப்பிரவேசம் முடிஞ்சிடுச்சு, எனக்கு நல்ல வேலை கிடைச்சிடுச்சு, நான் குழந்தை பாக்கியம் பெற்றேன், என்னோட பொண்ணு நல்ல வேலை கிடைச்சிருக்குது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடுச்சு, கிடைச்ச நினைச்ச இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வந்திருக்குது அப்படின்னு எவ்வளவு பேர் தங்களோட வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் சில பேர் இன்னும் எனக்கு எதுவுமே நடக்கலைங்க அப்படின்னும் சொல்றாங்க. நீங்க மனசை விடாம தொடர்ந்து வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்க வேண்டிக்கிட்டது நிச்சயமாக உங்கள் கை கூடுங்க. இன்று நீங்க இரவு தூங்க போறதுக்குள்ளார இதை வந்து செய்யும்போது சுத்தபத்தமாக தான் இருக்கணும். அதனால நீங்க இன்னைக்கு வருஷ பொறப்பு எல்லாமே பூஜை அறை நீங்க எல்லாமே வந்து சுத்தபத்தமாக தான் இருக்கும். அதனால நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் செய்யலாம். வீட்டில் ஒரே ஒரு நபர் தான் செய்யணுங்கிற எந்தவித கட்டாயமும் கிடையாது. யார் வேணாலும் இதை செய்யலாம். இப்போ கணவன் ஒரு வெற்றிலை எடுத்து செய்யலாம், மனைவி ஒரு வெற்றிலை எடுத்து செய்யலாம், பையன் வேலைக்கு போகிறவனா இருந்தால் அவனும் ஒரு வெற்றிலை எடுத்து செய்யலாம், திருமண வயதில் பெண் இருந்தாங்கன்னா அவங்களும் செய்யலாம். அவங்கவுங்களுடைய வேண்டுதலை முருகக் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கக்கூடிய மிகவும் நல்ல வழிபாடு இது. இதை மாதிரி ஒரு நல்ல வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதை கழுவி வந்து காய வச்சிடுங்க. காம்பு பகுதியை வந்து எடுத்துருங்க. காம்பு பகுதி அப்படிங்கிறது வேண்டாம், அது நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ இதை மட்டும் நீங்கள் எடுத்துட்டு முருக கடவுளுக்கு முன்பு ஒரே ஒரு தீபம், உங்கள் வீட்டில் என்ன தீபம், காமாட்சி அம்மனோ கஜலட்சுமி விளக்கோ என்ன ஏற்றினாலும் பரவாயில்ல, அதை ஏற்றிட்டு இதில் உங்களுக்கு இந்த ஆண்டு என்ன வேணும், உங்களுடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறத இதில் வந்து இந்த வெற்றிலையில் எழுதுங்க. ஏன்னா வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மகத்தான இலை தான் வெற்றிலை. இன்னும் சில பேர் பூ பூக்காத ஒரு கொடி இது, அதனால் வெற்று ப்ளஸ் இலை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் வெற்றிலையை வைத்து நம்ம செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் நமக்கு வெற்றியை நிச்சயமாக பெற்றுத்தரும். இப்போது இதில் வந்து நம்ம என்ன சிகப்பு நிற பேனா எடுத்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறதே சிவப்பு கிரகம்தான். ரத்த சம்பந்தமான நோய்கள் ஒருத்தவங்களுக்கு வருதுன்னா அவங்களும் செவ்வாய் பகவானை தான் வழிபடணும். அதை மாதிரி தீ சம்பந்தப்பட்ட வேலைகள், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கும் செவ்வாய் பகவான் தான் அதிபதி. அந்த மாதிரி சகோதரர்களோட நல்லுறவு வேணும்னா செவ்வாய் பகவான் தான் அதிபதி. அதனால சிவப்பு நிற, அதனால தான் செவ்வரளி மலர்கள் முருகனுக்கு சாத்துறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறோம். இதில் உங்களுக்கு வேண்டியது என்னவோ அதை வந்து நீங்கள் எழுதுங்க. ஒருத்தவங்க ஒன்று தான் எழுதணும். இதை திரும்ப திரும்ப கேட்காதீங்க. ஒரு வெற்றிலையில் 5-6லாம் எழுதக்கூடாது. ஒரு வெற்றிலையில் ஒன்று, ஒருத்தவங்க ஒரு வெற்றிலை தான் எழுதணும். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது இதில் வந்து நீங்கள் இப்போ உங்களுக்கு பணம் தேவைப்படுது, பணம் தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னா பணம்னு எழுதுங்க. இல்லை உங்களுக்கு ஆரோக்கியம் தான் இப்போ மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறத எழுதுங்க. உறவு, கணவன் மனைவி உறவுனா உறவு அப்படின்னு எழுதுங்க. இப்போ கணவன் வந்து குடிப்பழக்கம், வேறொரு பெண்ணோடு தொடர்பு அப்படின்னா அந்த கணவனோட பெயரை மட்டும் எழுதிட்டு விட்டுடலாம் நீங்கள். அந்த மாதிரி உறவு சேரணும்னா அப்படி எழுதலாம். இப்போ நகை தொலைஞ்சு போச்சு அப்படின்னா நகை அப்படிங்கிறத எழுதலாம். தங்கம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதலாம். ஸோ ஒவ்வொருத்தருக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து நீங்கள் எழுதுவது அப்படிங்கிறது நல்லது. இப்போ படிப்பு அப்படின்னு எழுதலாம். இப்போ குழந்தைகள் படிக்கணும், நல்லா படிக்கணும்னா படிப்புன்னு எழுதலாம். ஏன்னா இந்த வருடம் இன்று நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை முருகன் நிச்சயமாக பார்த்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை அளிப்பார். அதனால தான் முதல் நாள் அதுவுமா அவரை தான் நீங்கள் வழிபடணும் அப்படின்ற மாதிரியே திதியே தானாகவே வந்து சஷ்டி திதியாக அமைந்திருக்கிறது. இப்போ வந்து நான் இதில் ஆரோக்கியம் அப்படிங்கிறத எழுதுறேன். இதில் ஆரோக்கியம் அப்படின்னு எழுதிட்டு இதை வந்து நீங்கள் இப்படி மடிச்சிடுங்க. இதை வந்து நீங்கள் இப்படி மடிச்சுட்டு இந்த வெற்றிலையை ஜஸ்ட் நீங்கள் அப்படியே கூட வைக்கலாம். இல்லை நூல் ஏதாவது சுத்தணுமா அப்படின்னா அது உங்களோட விருப்பம். உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகர் சிலைக்கோ அல்லது படத்திற்கிட்ட இந்த வெற்றிலையை வச்சிடுங்க. இல்லை வேல்கிட்ட கூட நீங்கள் வைங்க. ஏன்னா வேலை விட மிகப்பெரிய ஆயுதம், நம்மை காக்கக்கூடிய ஆயுதம் வேற எதுவுமே இல்லை. அப்படி கூட நீங்கள் வச்சிடலாம். இதை மாதிரி இதை நீங்கள் வச்சுட்டு உங்களுக்கு தெரிந்த முருகர் பாடல் ஏதாவது பாடுவது நல்லது. ஸ்கந்த சஷ்டி கவசமோ ஸ்கந்த குரு கவசமோ இல்லை திருப்புகழ் ஏதாவது உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் அதை பாடலாம். இல்லை ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த சடாட்சர மந்திரத்தை மட்டும் நீங்கள் உச்சரிச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க. இது எனக்கு நிச்சயமாக கை கூடணும் முருகா அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இது வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை இரவு, திங்கட்கிழமை இரவு, செவ்வாய்க்கிழமை இரவு, புதன்கிழமை காலையில் இந்த வெற்றிலையை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். ஏன்னா வெற்றிலையையும் நம்ம வாட விடக்கூடாது. ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. முருகன் அருளால் பிறக்கக்கூடிய இந்த குரோதி ஆண்டு நமக்கு அனைத்து விதமான வளங்களையும் நலங்களையும் தரணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம். நல்ல ஆண்டாக இது நமக்கு இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.